ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை பள்ளியில் கூடிய நட்பு இருபத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு நினைவை பகிர்ந்து விளையாடி மகிழ்ந்த மண்ப உள் உளும் பள்ளியின் தொன்னூத்தி எட்டு பேட்ச் கோவை மண்ப உள் உளும் பள்ளியின் கடந்த தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவர்கள் பழைய நினைவுகளை நிகழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர் கோவை கோட்டைமேடு பகுதியில் பழமை வாய்ந்த பள்ளியாக மண்ப விழும் பள்ளி செயல்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த பள்ளியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பயின்ற மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி போத்தனூர் சாலையில் உள்ள ராசிமகால் அரங்கில் நடைபெற்றது ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை ஒரே பள்ளியில் பயின்ற மாணவர்கள் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே இடத்தில் சந்தித்து கட்டித் தழுவி தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் தொடர்ந்து மாணவர்கள் மேடையில் ஏறி தங்களது வகுப்பறையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை அசைப்போட்டு மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பழைய விளையாட்டுகளை நினைவுபடுத்தும் விதமாக பம்பரம் எரிபந்து காற்றழுப்பது போன்ற விளையாட்டுகளை காட்சிப்படுத்தியும் மாணவர்களே விளையாடியும் மகிழ்ந்தனர் அதேபோல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு பழைய நினைவுகளை நினைவுபடுத்தும் விதமாக பொறி உருண்டை சீடை நெல்லிக்காய் கமரக்கட்டு தேன் மிட்டாய் கடலை பருப்பி ஆரஞ்சு மிட்டாய் சக்கரை மிட்டாய் தேன் மிட்டாய் போன்றவற்றை வழங்கினர் இந்நிகழ்ச்சியை தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மாணவர்கள் கலீல் ரஹ்மான் ஏ எல் அபு பைசல் ரஹ்மான் அப்பாஸ் அபு யாசர் அப்துல்லா சாதிக் ஜஹாங்கீர் ரஹமதுல்லா யாசர் மன்சூர் நினிசா ஹா ரபிக் ரீக்லி முஸ்தஃபா ஆகியோர் உட்பட பல நண்பர்கள் இணைந்து அலைக்கும் செய்தியாளர் அனைவருக்கும் வந்ததுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் சந்திச்சிருக்கோம் பழைய நண்பர்களெல்லாம் நாங்கள் ஒரு விருந்து ஏற்பாடு பட்டு அனைவரையும் வர வச்சிருக்கோம் நாங்கள் படித்தது வந்து மண்பு ஊர் ஊழல் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல கோட்டை மேட்டில் நாங்கள் வந்து நாங்கள் ஒரு பத்து வருஷமாகவே நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைஞ்சு படித்தோம் விளையாண்டோம் சந்தோஷப்பட்டோம் அனுப்பிக்கிட்டோம் இந்த மாதிரி நண்பர்கள் தான் நாங்கள் எல்லாருமே இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இதில் சந்தித்ததில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம் இன்னும் அடுத்த கட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளும் எல்லாம் ஒருங்கிணைப்பு குறிப்பாக ஒரு பத்து இருபத்தி ரெண்டு பேர் இல்லை இணைஞ்சு இப்போது செஞ்சிட்ருக்குறோம் இன்னும் வரக்கூடிய நிகழ்ச்சியில் நாங்கள் கண்டிப்பாக இது சம்மந்தமாகவும் மக்கள் நலனுக்காக என்னென்ன நாங்கள் செய்யணுங்கிறதும் ஆலோசனை பண்ணியிருக்கோம் அந்த எண்ணத்தில் தான் நூறு சதமான மக்களும் என்னோட நண்பர்கள் அனைவரும் இருக்கிறாங்க நீங்கள் உங்களோட ஒத்துழைப்போ பத்து ஒத்துழைப்போ எங்களுக்கு கண்டிப்பாக வாயினும் இன்றைக்கி நாங்கள் வந்து பழைய ஸ்கூலில் நடந்தது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த போட்டி அந்த சந்தன கடை இல்லை அந்த கடலை பருப்பெல்லாம் விற்பார் அவர் பேர் ஞாபகம் இல்லை அவர் அவங்க எல்லாம் இறந்துட்டாங்க இந்த பாண்டியன் தீர்க்கிற அந்த சேமியா ஐஸு அது சம்மந்தமாக எல்லாமே கொண்டு வந்திருந்தோம் அந்த பொட்டி கடை ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் விளையாட்டில் பழைய ஜேன்ஸு பம்பரை சுற்றி பம்பரை சுற்றி விளையாண்டோம் அதுக்கப்புறம் நம்ம அந்த கையில் இழுத்து விளையாண்டோம் இந்த விளையாட்டெல்லாம் நிறைய விளையாண்டு இதில் ரொம்ப சந்தோஷப்பட்டோம் இன்னும் அடுத்த நிகழ்வுகள கண்டிப்பாக நாங்கள் இது சம்மந்தமாக நாங்கள் சந்தோஷமா இருக்கு ரெண்டு வருஷமா நாங்கள் முயற்சி எடுத்து ரெண்டு மாதமாவது இணைப்புற இருபத்தி ரெண்டு பேர் இருக்கோம் இந்த முயற்சி எடுத்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர்த்த முயற்சி எடுத்து இந்த ப்ரோக்ராமாக நாங்கள் நடத்தி இருக்கிறோம் அது சம்பந்தமாக பத்திரிகை எடுத்து வீடு வீடாக சென்று எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்டு இந்த ஃபங்க்ஷன் நடத்தி இருக்கிறோம் நூற்றி ஐம்பது பேர் இருக்கு அடுத்த கட்ட நிகழ்ச்சி ஒரு ஒரு நல்ல விஷயங்களெல்லாம் செய்யணுங்கிற எல்லாத்துக்குமே அந்த ஐடியா இருக்கு மக்கள் நல்ல சார்ந்த சில விஷயங்களும் செய்ய வேண்டிய ஐடியாவில் எடுக்கிறோம் எல்லாம் முயற்சி எடுக்கிறோம்